ஒரு சஹாபி கேட்கிறார் அக்பர் அல்லாஹு பெரும் பாவம் பாவம் எது எது பெரிய என்று கேட்ட சந்தர்ப்பத்திலே சொன்னார்கள் அல்லாஹ் உன்னை படைத்திருக்கும் அவனிடத்தில் நீ கேட்காமல் வேற யாரிடத்திலும் உன்னுடைய தேவையை கேட்பது இது பெரும் பாவம் என்று சொன்னார்கள் பின்பு எது யாரோ சூழல்லா என்று கேட்கப்பட்டதற்கு நபி சொல்லாஹு உன்னுடைய குழந்தையை வறுமையை பயந்து குழந்தையை நீ கொலை செய்வது என்பதாக நபி சொல்லாஹு அலைஹ் வசலம் சொன்னார்கள் இன்றைக்கு எத்தனையோ பேர் கருவிலே கூடுதலான பிள்ளைகள் இல்லை பிள்ளைகள் தேவல்ல என்று சொல்லி வறுமையை பயந்து என்ன செய்யறாங்க அந்த கொலை செய்கிறாங்க சகோதரர்களே வறுமையை பயந்து உங்களுடைய குழந்தைகளை நீங்கள் கொலை செய்ய வேண்டாம் அல்லா எச்சரிக்கிறான் சகோதரர்களே பெரும்பாவில்